பாக்கு மட்டையில தட்டு பண்ணேன். அது வந்து ரா மெட்டீரியல் கிடைக்கிறது எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் வாழை வந்து வருஷம் 365 நாளும் நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பனானா பவுடர், அப்புறம் பனானா மால்க்கு, வாழைப்பூல தொக்கு, வாழைத்தண்டு ஊறுகாய், வாழைத்தண்டு ஜூஸ். வாழைப்பழத்துல நிறைய ஃபேஷியல்லாம் பண்றாங்க. அதுக்கு வந்து நம்மளே வந்து அது ஃபேஸ் பேக் பண்ணலாம், சீப் அண்ட் பெஸ்டா பண்ணலாம். எல்லாராலையுமே பியூட்டி பார்லருக்கு போக முடியாது, வீட்லயே அதை வச்சு ஃபேஸ் பேக் போடலாம். பனானா ஃபைபர்ல கைவினை பொருட்கள்லாம் இப்பதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது பென் ஸ்டாண்டு, இது மாதிரி வந்து டேபிள் மேட்டு, டின்னர் மேட்டு.
அனைவருக்கும் வணக்கம். sruthi herbal Laboratories இருந்து Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த 11வது பேட்ச்ல நம்ம யாரை அறிமுகப்படுத்துறோம்னா Gomathi சேகர்ன்றவங்களை அறிமுகப்படுத்துறோம். அவங்க திருச்சியில இருந்து வந்திருக்காங்க. வாழை பேஸ்ல எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணியிருக்காங்க, வாழை மரத்தை வச்சு. எதனாலன்னு தெரியல, ஒருவேளை திருச்சியில வாழை ஆராய்ச்சி மையம் இருக்கிறதுனால பண்ணி இருக்கலாம், தெரியல. அவங்க சொல்லட்டும் அந்த கதையை, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Gomathi சேகர். நான் திருச்சியிலேருந்து வரேன். நான் வந்து கடந்த 5 வருடங்களாக பலவித தொழில்கள் பண்ணேன். அது வந்து சில காரணங்களால முதல் முதல்ல பாக்கு மட்டையில தட்டு பண்ணேன். அது வந்து ரா மெட்டீரியல் கிடைக்கிறது எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நம்ம அடுத்த ஸ்டேட்டை டெபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்டேட்ல இருந்து வர்றதுல நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அந்த பாக்கு மட்டை தட்டு விற்கிறது ஈஸியா வித்தரலாம், ஆனா நம்ம ரா மெட்டீரியல் நமக்கு தேவைப்படுறப்ப கிடைக்கல. அது நிறைய போராட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அதோட சேர்ந்து சில பிசினஸ்லாம் பண்ணேன். அதுல எல்லாம் கிடைத்த அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம ஊர்ல கிடைக்கிற பொருள், நம்ம ரா மெட்டீரியல் வந்து அதுக்காக நம்ம வந்து அடுத்தவங்க டெபெண்ட் பண்ணி இருக்காம என்ன பொருள் கிடைக்கணும்னு பார்க்கும்போது நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் வாழை வந்து வருஷம் 365 நாளும் நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேவிகேலாம் இது சம்பந்தமான ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. ஒன் டே ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் போய் அட்டன் பண்ணேன். பண்ணும்போது அங்கே சில சுய உதவி குழுக்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் சரின்னு செஞ்சு கொடுக்குறோம், நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொன்னதை வச்சு நான் இதை ஆரம்பித்தேன். நான் பேசிக்காக நான் வந்து மேடத்தை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். மேடம் வந்து அவங்களோட கடந்து வந்த பாதைகள்லாம் சொன்னாங்க ஒரு வீடியோல. அதுல வந்து அது அதே மாதிரி ஒரு பாதையை தான் நானும் கடந்து வந்திருக்கேன் சின்ன வயசுல இருந்து. அவங்க சிங்கிள் பேரண்டா இருந்த மாதிரி எங்க அம்மா என்னை சிங்கிள் பேரண்டா இருந்து வளர்த்தாங்க. அவங்க சொன்ன கஷ்டங்கள் கம்மி தான், ஆனா அதை விட அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். அவங்க ஷார்ட்டா சொல்லிட்டாங்க, அவுட்லைன் பண்ணி சொல்றாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் எங்க அம்மா பட்டதை நான் பார்த்து நான் வளர்ந்தது. என் விஷயம் என்னோட வாழ்க்கையில சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
நான் வந்து 2018 வரைக்கும் ஒரு அரசு ஊழியராக இருந்தேன். ஆனா இது கிடையாது, பென்ஷன்லாம் கிடையாது எங்களுக்கு. அதனால தொடர்ந்து நமக்கு ஒரு வாழ்வாதாரம் வேணும், நமக்குன்னு ஒரு இன்கம் இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம்னு சொன்னப்போதான் பல்வேறு தொழில்கள் பண்ணும்போது சில விஷயங்கள் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியா இதை நான் தேர்ந்தெடுத்தேன். இது கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு கொடுத்து பார்த்தேன், நல்ல வரவேற்பு இருந்துச்சு. சரி, ரா மெட்டீரியலும் நம்ம ஊர்லயே கிடைக்குது, இதே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு அதுலதான் முதல் ஃபர்ஸ்ட் பனானா பவுடர் ட்ரை பண்ணி பனானா பவுடர், அப்புறம் பனானா மால்ட்டு, வாழைப்பூல தொக்கு, வாழைத்தண்டு ஊறுகாய், அப்புறம் வந்து வாழைத்தண்டு ஜூஸ், இதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஃபியூச்சர்ல வந்து வாழைப்பழம் ஃபேஸ் பேக் செய்யலான்னு ஒரு இது இருக்கு. வாழைப்பழத்துல நிறைய ஃபேஷியல்லாம் பண்றாங்க. அதுக்கு வந்து நம்மளே வந்து அது ஃபேஸ் பேக் பண்ணலாம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணலாம். எல்லாராலையுமே பியூட்டி பார்லருக்கு போக முடியாது. சில அவசர வேலைகள் இருக்கும்போது வீட்டிலே அதை வச்சு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி யோசிச்சு செய்யலான்னு இருக்கேன். எல்லா எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்லாம் நல்லா சர்டிஃபிகேட் லைசன்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். நான் கடந்த 5 வருடங்களாக பிஸ்னஸ் பண்ணதுனால ஜிஎஸ்டி, எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சிருக்கேன். மேற்கொண்டு நான் அந்த வீடியோ மேடத்தோட வீடியோ பார்க்கும்போது எனக்கே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி, நம்ம தயாரிச்சிட்டோம், விற்கிறதுக்கு நமக்கு மேடம் வந்து ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க, இவ்வளோ பேத்துக்கு வழிகாட்டியா இருக்காங்க, நமக்கு இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தொடர்பு கொண்டேன். அவங்களும் பாசிட்டிவா எனக்கு நல்ல ஒரு ஹோப்பு கொடுத்தாங்க. வர சொன்னாங்க, வந்திருக்கேன். மேற்கொண்டு இது பனானா, இது வந்து பனானா பவுடர். இது எதுக்குன்னா நம்ம எல்லாருக்குமே இப்போ வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கு. இதை டெய்லி எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த டைஜஷன் ப்ராப்ளம், வயிற்று சம்பந்தமான உபாதைகள்லாம் க்யூர் ஆகி நம்ம அன்றாடம் நமக்கு வந்து நம்ம உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. மற்ற உள்ளுறுப்புகளும் அது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை செய்யற மாதிரி ஒரு பயனா இருக்குது. இது வந்து பனானா மால்ட். இது வந்து வெயிட் லாஸ்க்கு, வெயிட் பாடியை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த பனானா பவுடர் யூஸா இருக்கு. சின்ன குழந்தைங்கள 6 மாசத்துக்கு அப்புறம் சரியா அவங்கெல்லாம் மோஷன் போகல, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு டெய்லி பாலில் கலந்து கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக காலையில அவங்க எந்திரிச்சோன்னா பிரச்சனை இல்லாமல் மோஷன் போகிறதுலாம் யூஸாக இருக்கு. நான் என் பேர குழந்தைகளுக்கு இது கொடுத்து பார்த்து டெஸ்ட் பண்ணேன், நல்லா அவங்களுக்கு அது ஒரு ரிலீஃப் கிடைச்சிச்சு. இது பனானா மால்ட்டுங்கிறது இது வெயிட் கெயின். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு இதெல்லாம் கலந்துருக்கிறதுனால ஒல்லியா இருக்கிற குழந்தைகள், அதாவது நம்மளே வயசு பிள்ளைங்களாம் ஒல்லியா இருக்கும்னு ஃபீல் பண்றவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வெயிட் கெயின் கிடைக்கும். மற்றபடி இந்த எல்லாருமே நிறைய ஊறுகாய்லாம் பண்றாங்க. ஆனா எல்லாரும் செய்யற ஊறுகாய் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம ஒரு வித்தியாசமா பண்ணலாம், இந்த வாழை பூவை வச்சு பண்ணலாம்னு சொல்லி இது பண்ணும்போது அந்த ட்ரைனிங்ல சொல்லி கொடுத்தாங்க. வாழைப்பூ தொக்கு, வாழைத்தண்டு ஊறுகாய் சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு வாழைப்பூ தொக்கும் வாழைத்தண்டு ஊறுகாய் சொல்லி இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் கூட யூஸ் பண்ணலாம். அது வாழைப்பூல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அத்தனையும் இதுல நமக்கு கிடைக்குது. தைரியமா சாப்பிடலாம். எந்த வயதினரும் தைரியமா சாப்பிடலாம். வாழைத்தண்டு அதே மாதிரிதான். வாழைத்தண்டு நம்ம எதுக்காக சாப்பிட்றோமோ அது டெய்லியுமே நம்ம சாப்பிட முடியாதுல்ல வாழைத்தண்டு. அதனால இதை வச்சுக்கிட்டோம்னா நம்ம அவசரத்துக்கு நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வாழைத்தண்டு பொரியல் செஞ்சு வாழைத்தண்டு கூட்டு செய்ய முடியாது. அந்த மாதிரி சமயங்கள்ல இது யூஸ் ஆகும். நம்ம ஒரு வாழைப்பழத்திலேயோ அந்த வாழை சம்பந்தப்பட்ட பொருட்கள்லையோ என்னென்ன பலன் இருக்கோ அது மாறாம அப்படியே நாங்கள் செய்யணும். இயற்கை முறையில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் அதெல்லாம் செய்யணும். இது வாழைத்தண்டு ஜூஸ்னா இது வந்து சிறுநீரக கற்களை வந்து சேர விடாம, நம்ம கிட்னில சிறுநீரக கற்களை சேர விடாம இருக்கணும். வெயிட் லாஸ்க்கும் இது நல்ல பெனிஃபிட்ஸாக இருக்கு. இதை நம்ம டெய்லி எடுத்துக்கலாம், இல்லாட்டி வாரத்தில் 3 நாள் அவங்க அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு அந்த கிட்னியோட செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கும். அதுக்காக செய்யுது. பனானா ஃபைபர்ல செய்யற கைவினை பொருட்கள்லாம் இப்போதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது பென் ஸ்டாண்டு, இது மாதிரி வந்து டேபிள் மேட்டு, டின்னர் மேட்டு எல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் அந்த குழுவுலேருந்து நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்களும் செஞ்சு தரேன் இருக்காங்க. அதை வச்சு இந்த கைவினை பொருட்கள்லாம் செய்யலாம்னு இருக்கோம். இதுக்கு வந்து அம்மா மூலமா, மேடம் மூலமா எனக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அவங்க வெப்சைட்ல எனக்கு என் ப்ராடக்ட்டுக்கு நல்ல ஒரு சேல்ஸ் ப்ரொமோஷன் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு கட்டாயம் இருக்கு. எல்லாருமே இப்போ எல்லாராலையும் மேனுஃபேக்சர் பண்ண முடியும், செய்ய முடியும், ஃபினான்ஸ் போட முடியும். ஆனால் மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம். நம்ம செய்யலாம், பணம் போடலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் மார்க்கெட்டிங்கிறது ஒரு வந்து டஃப்பான சப்ஜெக்ட். அதை மேடம் கையில எடுத்துட்டு இருக்காங்க. அது நான் உங்க நீங்களாம் பொருள் தயார் பண்ணி கொடுங்க, நான் வித்து கொடுக்குறேன்னு அவங்க சொல்றதே வந்து அது ஒரு பெரிய விஷயம். யாரா இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. நம்ம பொருள் செய்யறோமா, நம்ம வித்தமா, நம்ம சம்பாரிச்சமா தான் இருப்பாங்க. ஆனா மேடம் வந்து நீங்க செய்யுங்க, நான் வித்து கொடுக்குறேன், மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றது வந்து அது வந்து ஒரு சிங்கப்பெண்ணாலதான் முடியும். அது அவங்க அந்த ஒரு சிங்கப்பெண்ணாதான் நான் பாக்குறேன். இது வந்து எங்க அம்மா என்ன வந்து வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்சாங்களோ அதை அவங்க சாதிச்சிருக்காங்க. அவங்க மூலமா நான் வந்து எங்க அம்மா படிப்பறிவு இல்லாதவங்கன்னா, ஆனா அவங்களுக்கு உலக விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது அவங்க வந்து எங்க அம்மா எங்க அப்பா இறக்கும் போது 52 வயசு, எங்க அம்மாவுக்கு 25 வயசு. எங்க அம்மா வந்து 2ஆம் தரம் பார்த்தேன். கிராமத்துல இருந்து எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. டவுனுக்கு வந்திருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு எதுவும் தெரியாம இருக்கக்கூடாது அதனால அப்படின்னு அவங்க எழுத படிக்க தெரியாது, எழுத்து கூட்டி தான் படிப்பாங்க. அதனால எழுத்து கூட்டி படிச்சு சின்ன சின்ன துணுக்குகள் அதெல்லாம் சொல்லி எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அது எங்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. சிங்கிள் பேரண்டா இருந்து அவங்க எங்க 4 பேரையும் நல்லபடியா வளர்த்து 4 பேரும் நீங்க நல்ல நிலைமையில இருப்போம். அதுக்கு வந்து அவங்களோட தைரியம் தான், தன்னம்பிக்கை தைரியம் தான் காரணம். அவங்க வந்து Andal Alwarswamy மேடம் மூலமா நான் அவங்கள பாக்குறேன். ஏன்னா அவங்களும் நிறைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்க. அம்மா மேடம் என்ன சொன்னாங்களோ அதை விட பல மடங்கு நாங்களும் அம்மாவும் கஷ்டப்பட்டிருக்காங்க, நாங்களும் கஷ்டப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நாங்க நல்ல நிலைமையில இருக்கோம். அதுக்கு வந்து அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்துறேன். எனக்கு வந்து இன்னொரு அம்மாவை எனக்கு காட்டி நன்றி சார்.
மிக சிறப்பு, மிக சிறப்பு. நல்லா அருமையா பேசுனீங்க. அதாவது எல்லாம் லைனா நல்லா பேசிட்டு கடைசியில அவங்களுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு இல்லையா? அம்மா அம்மா தாங்க. அம்மாவுக்கு ரீப்ளேஸ் பண்ண யாருனாலே முடியாது. ஏன்னா அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரீப்ளேஸ் பண்றதுக்கு இந்த உலகத்துல வேற யாருனாலையும் முடியாது. சரிங்களா? பரவாயில்லம்மா, இவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு வயசு என்னமா ஆச்சு இப்போ?
65 மேடம்.
பாருங்க, 65 வயசுல வந்துட்டு எவ்வளவு பெரிய விஷயங்க. அவங்க வந்து ஒரு பிசினஸ் எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அதாவது அவங்க கடந்து வந்த பாதையை நினைவு கூர்றதுன்றது எல்லாருக்கும் பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லைங்களா? அதுவும் ஒரு இடத்துல வந்து அம்மாவை பத்தி பேசுவோம் அப்படின்றது. எங்க அம்மாவை பத்தி இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு லைன் சொல்லணும்னு நான் விரும்புறேன். என்னன்னா, எங்க அம்மாவும் படிக்கல. எங்க அம்மா ஸ்கூல் பக்கமே போனதில்லை, ஸ்கூலே தெரியாது எங்க அம்மாவுக்கு. எங்க அப்பாவும் அப்படிதான். எங்க அம்மாவுக்கு வந்து கையெழுத்து போட மட்டும் கத்து கொடுத்தாங்க. எங்க அம்மா ஏ தேடின்னு கையெழுத்து மட்டும் தான் போடுவாங்க, வேற ஒண்ணுமே தெரியாது. ஆனா உலக விஷயம் எல்லாம் அத்துப்படிங்க. எங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாம் எங்க அம்மா வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. எங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாம் எங்க அம்மாவுக்கு தெரியும். மொபைல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. மொபைல்னா ஒரு பட்டன் போன் வச்சிருக்காங்க, நாங்க கான்டாக்ட் பண்றதுக்கு, அவ்வளவுதான். சாயந்தரம் 6:30 மணி ஆனா எங்க இருக்கேன்னு என்ன கேட்பாங்க, அவ்வளவுதான். நான் வந்துட்டு இருக்கேம்மான்னு சொல்லுவேன். அதுக்கு மட்டும்தான் ஒரு போன் கொடுத்துருக்கோம் கையில. இந்த மாதிரி போன்லாம் கிடையாது. அவங்க போன்ல எந்த ஒரு விஷயம் பார்க்க மாட்டாங்க. ஆனா கரெக்டா சொல்லுவாங்க, இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு அந்த கோயில்ல பெருமாளுக்கு இது நடக்குது, இந்த கோயில்ல இது நடக்குது. 78 வயசாச்சு, எப்படிதான் அவ்வளவு மெமரி பவர் இருக்குமோ தெரியாது. கண்ணு நல்லா தெரியும், காது நல்லா கேட்கும். எனக்கு தான் கொஞ்சம் கண்ணு படிக்கும் போது கஷ்டப்படுவேன் நானு. சோ இந்த மாதிரி அம்மாவை பத்தி சொல்லணும்னா எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து பாசம் காட்ட தெரியாது. என்னையெல்லாம் ஒரு நாள் கூட கொஞ்சினது இல்லை. நான் எங்க குழந்தைங்களை கொஞ்சம் மாதிரி எல்லாம் கொஞ்சினது கிடையாது. அப்படியே பேசும்போதே கடுகடுன்னு தான் பேசுவாங்க. ஏன்னா அது ஒரு டிசிப்ளின், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த டிசிப்ளின்ல கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல நின்னுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த டிசிப்ளின் இல்லைன்னா நம்ம இந்நேரம் இங்க நிக்க மாட்டோம் இல்லைங்களா? எனிவே, மிக சிறப்பு, ரொம்ப நல்லா பேசுனீங்க. இது வந்து வெறும் வாழைப்பூ, வாழைப்பழ பவுடர், வெறும் வாழைப்பழம், dry banana powder.
பவுடர், ட்ரை banana Powder.
இது என்ன பனானான்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
கற்பூரவள்ளி மேடம். திருச்சி மாவட்டத்துல கற்பூரவள்ளி நிறைய கிடைக்கும்.
நிறைய இருக்கு.
எந்த எந்த மாசமும் கிடைக்கும். அதனால கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி பழத்துல பண்ணியிருக்காங்க. வேணுன்றவங்க Gomathi மேடத்தோடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. 65 வயசுல ஒரு வீடியோல வந்து பேசணும், ப்ராடக்ட மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம அந்த கோ ஆப்டிமிஸ்டிக் வெப்சைட் ஆரம்பிச்சது காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன் lol.comனு ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு.
ஸோ அந்த பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்ல முடியல, அதனால கோ ஆப்டிமிஸ்டிக்னு சொல்லிட்டு பேரை மாத்திட்டோம். அதே தான் லிவ் ஆப்டிமிஸ்டிக் லைஃப் தான் கம்பெனி பேரு. ஸோ அதன் மூலமா இன்னைக்கு வந்து வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்கோம் 11வது பேட்ச்ல. இந்த வெப்சைட்ல ப்ராடக்ட் பண்றவங்க அவ்வளோ பேரும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். அந்த மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஒரு சின்ன செலவு இருக்கும். ஏன்னா எதுவுமே ஃப்ரீயா பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த வெப்சைட்டை மெயின்டைன் பண்றதுக்கோ அந்த பேக்கிங் பண்ணி அனுப்புறதுக்கோ அதுக்கு உண்டான செலவுகள் நீங்க தான் வந்து கொடுக்கணும். ஸோ இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா நான் வந்து பண்றேன்ட்டு வந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாழைப்பூல தொக்கு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு லஞ்ச்ல எல்லாருக்கும் இங்க கொடுக்குறீங்க, நாங்க எல்லாருமே டேஸ்ட் பார்க்க போறோம் சரிங்களா?
கொடுக்குறேங்க.
வாழைப்பூ தொக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வாழை தண்டுல ஊறுகாய் பண்ணியிருக்காங்களா பாருங்க. என்ன ஒரு இன்னோவேட்டிவ். ஒரே ஒரு மரத்துல எவ்வளவு ப்ராடக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாழைத்தண்டு ஜூஸ் பண்ணியிருக்கேன் நான். இதை அப்படியே குடிச்சுக்கிறதுங்களா?
அப்படியே குடிச்சுக்கலாம் மேடம்.
இப்ப ஓபன் பண்ணி குடிக்கலாம்.
ஓப்பன் குடிக்கலாம், கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும், குடிக்கலாம்.
ஸ்வீட்னா ஸ்வீட் போட்டிருக்கீங்களா?
சுகர் கொஞ்சம், அதாவது அது ஒரு துவர்ப்பு சுவையா இருக்கும். அது வந்து உங்களுக்கு பிடிக்காது, லைட்டா சுகர்
நீங்க சுகர் போடாம இனிமே பண்ணுங்க, இல்லைன்னா வெல்லம் பண்ணுங்க.
நல்லா பண்ணும்.
இல்லைன்னா ஹேமலதா வந்து பேர்ச்சம்பழம் எல்லாம் பண்றாங்க.
சரி.
பேர்ச்சம்பழம் ட்ரை, பேர்ச்சம்பழம் பவுடரு அந்த மாதிரி ஆட் பண்ணி பண்ணலாம். யூஸ்வலா நான் கொஞ்சம் குடிச்சு பார்ப்பேன். எனக்கு ரொம்ப அங்கிருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈகரா இருந்தது.
குடிக்கலாம் மேடம். வாழைத்தண்டு டெய்லியுமே சாப்பிட முடியாது சில, அதனால வந்து இது வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 3 months இது கெடாம இருக்கும். அதை வந்து ஆமா
இளநீர் மாதிரி இருக்கு. இளநீர் ஸ்மெல் வருது, இளநீர் மாதிரி இருக்கு. இந்த பாட்டில் எவ்வளோங்க?
30 ரூபா
30 ரூபான்னு சேல் பண்றீங்க. லேபிள்லாம் இனிமேல் தான் போடணும் இல்லைங்களா?
போடணும். ஆமா மேடம்.
லேபிள் இனிமேல் போடணும். இது எவ்வளோ கிராம்? ML 200 ml. 200 ml 30 ரூபான்னு கொடுக்குறாங்களாம். இப்போ 30 ரூபா ஒருத்தர் வாங்கணும்னா கொரியர் சார்ஜ் எல்லாம் ஜாஸ்தி ஆகும்.
ஆமா மேடம். இப்போ நம்ம
அப்ப நீங்க ஒரு 10 பாட்டிலா கொடுப்போம்.
ஆமா
இது எவ்வளவு நாள் shelf life?
ஒரு 3 months madam.
3 months shelf life. 3 months shelf life வாங்க. ஒரு 10 பாட்டிலா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்பதான் கொரியர் சார்ஜ் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். நான் இவங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்க கிட்டயும் வாங்கிக்கலாம். gooptimistic.comல வந்து இவங்க வந்து பிளேஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா பிளேஸ் ஆயிடும். லேபிள்லாம் போட்டு சீக்கிரம் பிளேஸ் ஆயிடும். அங்கேயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இனிமே ரொம்ப தேங்க்யூங்க எல்லாரையும். ரொம்ப ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் கொஞ்சம் தண்ணி வர வச்சுட்டீங்க.
இன்னும் நிறைய பேசணும் மேடம், ஆனா வந்து பேச முடியல.
பேசலாம், அடுத்தடுத்த வீடியோல பேசலாம். சரிங்களா? தேங்க்யூங்க. Thank you so much.